இதுபதி ஏலம் கமழ் பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. பதினா ஊர் உலகம் இடம், ஏலம்னா வாசனை பொருள், கமல்னா மணம் வீசும், முதுபதி என்றால் ஒழுக்க காலத்து அடங்கும் இடம். இங்கே சுடுகாடு சுடலை. விதுபதினா யோக மார்க்கம், வாச மணம் வீசும் ஏழுலகங்களுக்கும் அதிபதியாக திகழ்பவன். இவனே சுடலையை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பேரறிவாளன். யோக மார்க்கத்தை உயிர்களுக்கு உதவும் இவனே உயிர்கள் செய்யும் கடைபிடிக்கும் மேலான தவ ஒழுக்கத்துக்கு ஏற்ப அந்த உயிர்களின் உள்ளம் கோயிலாக கொண்டு அமர்ந்திருக்கின்றான். உள்ளம் பெருங்கோயில் என்றபடி ஏழுலகும் வாசமலர் சோலையாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. பொழில்னா சோலை.